அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.03.2024 செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சில நேரங்களில் பணம் தராத ஒரு சந்தோஷத்தை பாசம் கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் உங்களை வற்புறுத்துவதாக வருத்துவதாக காட்டுகிறது. இன்றைய தினம் தேவையற்ற தலையீடுகளை நீங்கள் விரும்பி செய்யக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள் இந்த நாள். போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் எதிர்பார்த்து சில செயல்களை நீங்கள் செய்ய, புகழுக்குரிய செயலாக அது இல்லை என்று விளம்பரப்படுத்தப்படுகிறது பெரியவர்களால். நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. அந்த ஒன்று சற்று வருத்தத்தை தருவதாக இருக்கிறது உங்களுக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். நீங்களாகட்டும், உங்களது செயல்கள் ஆகட்டும், உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களால் அங்கீகரிக்கப்படும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை அடையும் நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் மனதிலே சற்று கஷ்டத்தை கொடுக்கும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஒன்று உங்களை பார்க்காமலேயே சென்று விடும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாளாக இருக்கிறது. கடுமையான ஒரு முயற்சி உண்டு, பெருமையான ஒரு வெற்றியும் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று உங்கள் முயற்சி வீண் முயற்சியாகும், அல்லது உங்கள் முயற்சியால் கிடைப்பது உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பதாக இருக்கும். இந்த இரண்டில் ஒன்று இன்று உங்களுக்கு நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும் இந்த இரண்டு விஷயங்களிலும் சாதகமான நற்பலன்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் கொல்லும் வார்த்தையை நீங்கள் பேச இருப்பதாக காட்டுவதால் உங்களது ஒவ்வொரு பேச்சிலும் கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். ஒரு சிலர் நெடுநாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு இன்று கிடைக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் பளுவினை தூக்க வேண்டிய நாளாக, சுமக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஏற்கனவே சுமந்த விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்தது, இப்பொழுது மீண்டும் ஒரு சுமை, கூடுதல் கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் காத்திருக்கிறது. தேவையற்ற செலவீனங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செலவு உண்டு. அந்த செலவால் கண்டிப்பாக தீமை இல்லை. வேண்டுமானால் நன்மைகள் கிடைக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது. வெற்றி தோல்வி எதுவும் இல்லை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு, லாபம் கிடைக்கும். அதனினும் யாருடைய மதிப்பில் நாம் உயர்ந்தால் நல்லதோ அவர் மதிப்பில் உயரும் ஒரு பாக்கியமும் கிட்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. நியாயமான வரவு வரவில்லை. ஓரளவு குறைந்தால் தாக்கு பிடிக்கலாம், அப்படியும் இல்லை. மிக மிக அதிக அளவு குறைந்து வருகிறது. மனம் சற்றே கஷ்டப்படும், கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அருமையான நாள். ஒரே நேரத்தில் இரண்டு நன்மைகள் வந்தால் எப்படி இருக்கும்? அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டு. செய்த வேலைக்கு பணம் வந்தது, மகிழ்ச்சி. பாராட்டும் வந்தது, அதிக மகிழ்ச்சி.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஏதோ ஒரு இழுபறி காட்டுகிறது. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை எந்த காரணத்திற்காக செய்யப்படுமோ அந்த காரணம் போதுமான அளவு நடைபெறாமல் போகும் என்று காட்டுகிறது. அப்படி என்றால் செய்த வேலை வீணாகும். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நற்பெயர் கிடைக்கும். செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டியவர்களுக்கு இவர் செய்தார் என்ற நற்பெயர் கிடைக்கும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடமையில் தவற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்படும். நீங்கள்தான் பொறுப்பாளி, ஆனால் பொறுப்பில்லாமல் நடந்துவிட்டார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு சில சங்கடங்கள் வருகின்றன. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாள் இந்த நாள். நீங்கள் என்ன யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. திடீரென ஏற்பட்ட ஒரு சோதனை, அதன் காரணமாக வந்த ஒரு சில சங்கடங்கள் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கின்றன. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஒரு புது முடிவு, துணிச்சலாக நீங்கள் எடுக்கும் ஒரு புதிய முடிவு நன்மையை செய்யும். நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் உறவுகளால் கூடுதல் செலவீனம் இன்று தெரிகிறது. அவர்கள் பொருட்டு நீங்கள் சற்று கஷ்டப்படும் நிலை ஏற்படும். நண்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.